Hi hello welcome back to our channel. எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. எல்லோரும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோவாக கூட இதை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்மோஸ்ட் எப்போவுமே தீபாவளிக்கு எப்படி ரெடி ஆகுறோமோ அதே மாதிரி சஷ்டி விரதம் இருக்கிறவங்க சஷ்டி விரதத்துக்கும் வந்துட்டு சேர்த்து ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. எப்போவுமே வந்துட்டு சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி அன்னைக்கும் வரும், அடுத்த நாளும் வரும், அதுக்கடுத்த நாளும் வரும். அதாவது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அமாவாசைக்கு அடுத்து பிரதமை வரும். இந்த பிரதமையிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த விரதம் வந்து ஃபஸ்ட்டு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்ற டவுட்டு நிறைய பேர்த்துக்கு இருக்குது. சஷ்டி விரதம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஏழு நாள் தான் விரதம்ன்றதே கணக்கு. நிறைய பேர் வந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள்லாம் விரதம் இருக்காங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் விரதம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேறு வேறு விரதங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம். நாற்பத்தெட்டு நாள் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு வந்து ஒரு மண்டலம். இந்த ஒரு மண்டல விரதம் எதுக்கு அப்படின்னா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போகிறவங்க இந்த ஒரு மண்டலம் விரதம் வந்து இருப்பாங்க. மித்தபடி இந்த இருபத்தி ஒரு நாள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு விரதங்களுக்காக இருக்குது. ஆனால் முக்கியமாக சஷ்டி விரதம் அப்படின்றது அந்த சஷ்டி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான். சஷ்டி விரதம் அப்படின்றது ஆறு நாள் இருக்கக்கூடிய விரதம். அதாவது ஏழாவது நாள் வந்து திருக்கல்யாணம், அதுவும் சேர்ந்து ஏழு நாளாக வரும். ஸோ இதுதான் வந்து சஷ்டி அந்த விரதத்துக்கான அந்த நாட்கள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இந்த விரதத்தை இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் வந்துட்டு இப்போது இந்த வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திங்கக்கிழமை தீபாவளி வருது இல்லைங்களா, செவ்வாய்க்கிழமை விட்டு பிரதமை வந்து புதன்கிழமை ஆரம்பிக்குது. அப்போ புதன்கிழமையிலேருந்து சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும். புதன்கிழமையிலேருந்து ஏழு நாள் கணக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதாவது அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் வந்துட்டு உங்களுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். இந்த இடப்பட்ட அந்த ஆறில் ஆறு நாள் ஏழு நாள் இந்த விரதம் தான் வந்து சஷ்டி விரதம். இது எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சஷ்டி ஆரம்பிக்குது இல்லையா, புதன்கிழமை காலையில் காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க முதல் நாளே. ஆனால் திங்கக்கிழமை வந்துட்டு நம்ம தீபாவளிக்கு நான்வெஜ்லாம் சாப்பிடுவோம், அது எல்லாமே திங்கக்கிழமையே ஃபினிஷ் பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு பெட்ஷீட் எல்லாமே துவைச்சி போட்டுருங்க. இது எல்லாமே வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு புதன்கிழமை காலையில் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிருங்க. எழுந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் பூஜைக்கு வேண்டியது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் போய் காப்பு கட்டிக்கோங்க. காப்பு கட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு விளக்கேற்றி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுக்கோங்க. முருகர்கிட்ட உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ என்னென்ன வேண்டுதல்கள் இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இந்த ஆறு நாளும் முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் வெத்தலை தீபம் போடுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தினமும் தினமும் நெய் விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆறு நாளில் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம விரதம் இருக்கலாம், முழு நேரமும் சாப்பிடாம விரதம் இருக்கலாம். ஆறு நாளும் வெறும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு தினமும் ஒரே ஒரு மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. இது ரொம்ப கடுமையான விரதம். இது வந்து கோயில்கள்லேயே போய் தங்கி இருந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், என்னால் மீளவே முடியாத விஷயத்தில் இருக்கிறோன்றவங்க இந்த கடுமையான ஒரு விரதத்தை இருப்பாங்க. இந்த மிளகு விரதம் அப்படிங்கிறது அறுபடை வீடுகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இது கோயிலில் தங்கி இருந்து செய்கிறவங்க இந்த மாதிரி விரதம் இருப்பாங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இருக்க போகிறீங்க அப்படின்னா உங்களால் ஒரு நேரம் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா காலையில் மட்டும் விரதம் இருந்துட்டு மத்தியானம் சாப் சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு இலை போட்டு சாமிக்கும் படையல் வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்ருங்க. இல்லை ஃபுல் டே என்னால் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் விரதம் இருந்துட்டு சமையலெல்லாம் முடிச்சுட்டு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறமா இலை போட்டு விரதம் விட்டு முடிக்கணும். இந்த இலை போட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா சில பேருக்கு ராத்திரியில் வந்துட்டு ஒம்பது மணிக்கு நான் தூங்க போகிற நேரத்தில் ஒரு டம்ளர் பால் குடிப்பேன் அப்படின்லாம் இருக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இலை போட்டு சாப்பிட்றீங்க இல்லைங்களா, சாப்பிட்டு முடிச்சதுமே அந்த பாலை அப்போவே குடிச்சிட்டு இலையை மூடிடணும். இலை போட்டு சாப்பிட்டு முடிச்சு விரதத்தை முடிச்சதுக்கப்புறம் எதுவும் எடுக்கக்கூடாது. ஸோ இப்படி ஆறு நாள் பண்ணணும். ஆறாவது நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரசம்ஹாரம். கண்டிப்பாக சஷ்டி விரதம் இருக்கிறவங்க சூரசம்ஹாரம் எல்லா முருகன் கோயில்லையும் சூரசம்ஹாரம் நடக்கும். சூரசம்ஹாரம் போய் பார்க்கணும். சூரசம்ஹாரம் பார்த்துட்டு வந்துட்டு வீட்டில் வந்து மறுபடியும் குளிச்சிடணும். குளிச்சுட்டு வீடெல்லாம் மறுபடியும் தொடச்சி விட்டுட்டு விரதத்தை நீங்கள் விட்டுறணும் அன்னைக்கு. அடுத்த நாள் வந்துட்டு ஏழாவது நாள் திருக்கல்யாணம். பொதுவாக சஷ்டியோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரபத்மன் வந்துட்டு தேவர்கள் எல்லாத்தையும் சிறைப்பிடிச்சு வச்சிருக்கிறாரு. சூரபத்மன் கிட்ட இருந்து இந்த தேவர்களை எல்லாம் விடுவிக்கிறதுக்காக முருகர் போகிறாரு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வீரபாகு கிட்ட வந்துட்டு ஒரு சமரச பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக ஃபஸ்ட்டு வீரபாகுவை அனுப்பிச்சி விட்றாரு. பட் ஆனால் சூரபத்மன் வந்துட்டு முருகரை நேரில் வர சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரா. ஸோ நம்ம முருகர் வந்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு சூரபத்மனை அழித்து தேவர்களை வந்துட்டு அங்கேருந்து வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. தேவர்களுடைய தலைவர் வந்து இந்திர, இந்த இந்திரனுடைய மகள் தான் தெய்வானை. இவங்களை எல்லாத்தையும் காப்பாற்றி முருகர் கூட்டிகிட்டு வந்ததுனால மகனை வந்து முருகருக்கு மணமுடிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு அடுத்த நாள் ஏழாவது நாள் வந்துட்டு திருக்கல்யாணம் நடக்கும். இந்த திருக்கல்யாணம் தெய்வானைக்கும் முருகருக்கும் திருப்பரங்குன்றத்தில் நடந்துச்சு. எல்லா முருகன் கோயிலுமே சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்துட்டு திருக்கல்யாணம் பா நடத்துவாங்க. ஸோ நம்ம அதே மாதிரி தான் சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் கல்யாணத்துக்கு போனால் எப்படி வடை பாயசத்தோட சாப்பிட்டு வருவோமோ அதே மாதிரி எல்லா கோயில்லையும் வடை பாயசத்தோட சாப்பாடெல்லாம் போடுவாங்க. காப்பு வந்துட்டு நீங்கள் இதுக்கு கல்யாணம் பார்க்க போவீங்க இல்லையா, அப்போவே கோயிலில் கலட்ட சொல்லிடுவாங்க. அந்த காப்பை கோயிலில் கலட்டிட்டு நீங்கள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அங்கேயே வந்துட்டு திருக்கல்யாணம் சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுட்டு முருகர்கிட்ட உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு வாங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து முருகரை போய் முருகா எனக்கு இது வேணும், முருகா எனக்கு ஒரு பத்தாயிரரூபா கடன் இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணி கொடுப்பியா அப்படின்னு எல்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களால் என் என்னுடைய பிரச்சனைகளை உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு முருகர்கிட்ட சொல்லுங்கள். சொன்னதுக்கப்புறமா முருகா எனக்கு எது நல்லதோ நீ அதை கொடு, எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லுங்கள். முருகர் வந்துட்டு கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா ஒரு நொடியில் எல்லாத்தையும் மாற்றிடுவார். நம்மளோட நம்மளோட கஷ்ட நஷ்டம் தலையெழுத்து எல்லாரையும் மாற்றுற சக்தி, எல்லா விஷயத்தையும் மாற்றுற சக்தி முருகருக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த விரதத்தை முழுமையாக நம்பி முருகா நீ மட்டும் எனக்கு போதும், என்ன நடந்தாலும் நீ என் கூடவே இரு அப்படின்னு சொல்லிட்டு முருகரை மனசார வேண்டிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லுங்கள்.
கண்டிப்பாக முருகர் உங்கள் எல்லாருடைய பிரார்த்தனைகளையும் கேட்டு அதுக்கேற்ற மாதிரியான நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரெட்டிப்பு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் தான் முருகர். முழு மனசோட நம்பிக்கையோட எந்த விஷயத்தையும் செய்யுங்க, கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி முருகர் கொடுக்கணும்னு நினச்சிட்டாருன்னா அவர் வந்து ஆறுமுகன், அவருக்கு பன்னெண்டு கை இருக்குது. அவர் அள்ளி கொடுக்குறாரு அப்படின்னா நமக்கு வாங்குறதுக்கு இந்த ரெண்டு கை பத்தாது. ஸோ அதனால் நீங்கள் எப்போவுமே முருகரை முழுசாக நம்புங்க. உங்கள் லைஃப்பில் முருகர் வந்துட்டார் அப்படின்னாலே நிறைய மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரதுக்காக தான் அவர் உங்கள் வாழ்க்கையில் வராரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் முருகரை முழுசாக நம்பி நீங்கள் ஒரு முருக பக்தராக இருக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் அவர் வந்துட்டு நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற விஷயத்த உணர்த்திக்கிட்டே இருப்பார். என்னோடய வாழ்க்கையில் எனக்கு இது நிறைய இடத்துல நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. எல்லா நேரங்கள்லையும் எனக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முருகா அப்படின்னு ஒரு தடவை நான் நினச்சி உட்காந்தேன் அப்படின்னா ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு காமிச்சிருவார். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தட்டி போகுது அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தட்டி போகுது அப்படின்னு நான் விட்டுருவேன். அதை நினச்சி பெருசாக ஃபீல்லாம் பண்ணதே கிடையாது இது வரைக்கும். நான் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்கலை, அது தள்ளி போயிடுச்சு அப்படின்னா ஏதோ காரணத்துக்காக அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் அது கரெக்டாக பத்து நாள், அதிகபட்சம் பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளுக்குள்ளே அது எதுக்காக என்னை விட்டு ஒதுங்கி போச்சு அப்படின்றத எனக்கு முருகரே காமிச்சு கொடுத்துருக்குறாரு. இதெல்லாமே வந்துட்டு நான் வந்து உணர்வு பூர்வமாக விஷ நடந்த உணர்வு பூர்வமாக நான் அனுபவித்த விஷயங்கள். ஸோ முருகரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவரை முழுசாக நம்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பை வந்து பெருசாக மாற்றி காட்டுவார், எதிர்பார்க்காத அளவுக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் முழு நம்பிக்கையோட சஷ்டி விரதத்தை இருங்க, நம்பிக்கையோடு எல்லாமே செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இப்போ கூட நான் வந்து முருகரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கல, பின்னாடி பாட்டு வந்து முருகர் பாட்டு தான் ஓடிட்டுருக்குது, யாரோ ஒருத்தவங்க வீட்டில் ஓடிட்டுருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்குமே நடந்திருக்கு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.